ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 12 குறுக்கிடும் உயிர்களும் கொக்கிகளுக்கு முன் சுழிகளும் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், குறுக்கிடும் உயிர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன டெஃபினிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது குறில் எழுத்து வரும்போது நம்ம வந்து இந்த இல் ஸ்ட்ரோக் போடுறோம், ஓகேங்களா? நெடில் எழுத்து வரும்போது நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடுறோம். இதில் வந்து பல, அப்போ இங்கே வந்து குறில் எழுத்து தான் வந்திருக்கு. அப்போ நம்ம இந்த இல் ஸ்ட்ரோக் போட்டு எழுதுகிறோம் பல அப்படிங்கும்போது. இதே வந்து பால அப்படின்னு வரும்போது நம்ம நெடில் ஸ்ட்ரோக் வரும்போது நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடுறோம். நெடில் எழுத்து வரும்போது நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடுறோம், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பழமாக, பழமாக, பாலம். அப்போ நெடில் எழுத்து வந்திருக்கு, அப்போ நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போட்டு எழுதுகிறோம். அடுத்தது பாருங்கள், பிறகு குறில் எழுத்து வந்திருக்கு, அப்போ நம்ம இரு ஸ்ட்ரோக் போட்டு எழுதுகிறோம். பீரிடு, அப்போ வந்து நெடில் எழுத்து வந்திருக்கும் போது நாம் ஃபுல் ஸ்ட்ரோக் எழுதுகிறோம், ஓகேங்களா? அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், இரில் இர் இல் சேர்ந்த தொடருக்கு இடையே எந்த இடத்தில் நெடில் வந்தாலும் அதை காட்ட. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரோக் தான் போட்டிருக்கோம். ஆனால் அந்த ஸ்ட்ரோக்கில் வந்து ஏன் இந்த குட்டியாக ஒரு கோடு போடுறாங்க அப்படின்னா, நம்ம இங்கே நெடில் எழுத்துக்கு வந்து நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடுறோன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த ஃபுல் ஸ்ட்ரோக் போடும்போது ஸ்ட்ரோக் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி ஷார்ட்டாக எழுதுகிறோம் அப்படின்னா இது நெடில் எழுத்து தான் அப்படிங்கிறத நம்ம காட்டிக்கிறதுக்கு இந்த சின்ன ஒரு கோடு யூஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? அதாவது நம்ம குறில் எழுத்து அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி எழுதுகிறோம், ஷார்ட்டாக இந்த இற்கொக்கி இல்கொக்கி போட்டு நம்ம எழுதுகிறோம். நெடில் எழுத்துக்கும் போது நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடுறோம். அதே நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடும்போது டைம் வேஸ்ட் ஆகுது, அதிகமாக பெருசாக ஸ்ட்ரோக் வருது அப்படிங்கும்போது நம்ம இந்த இரு ஸ்ட்ரோக் போட்டே நம்ம ஸ்ட்ரோக் போட்டுக்கிறோம். ஆனால் வந்து இது வந்து நெடில் எழுத்து தான் அப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த குட்டியாக ஒரு கோடு போடுறோம், நெடில் எழுத்து தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த குட்டியாக இந்த கோடு போட்டிருக்காங்க. பாருங்கள், கார் அப்படிங்கும்போது நெடில் எழுத்து, இது வந்து நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடாமல் ஷார்ட் ஸ்ட்ரோக்கே நம்ம போட்டு அது வந்து இது கார் அப்படிங்கும்போது நெடில் எழுத்து தான் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இங்கே குட்டியாக ஒரு கோடு போட்டிருக்கோம், கார் காலம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கோரிக்கை, கை போட்டு கோரிக்கை. பூர்த்தி, பூர்த்தி நெடில் எழுத்து வந்திருக்கு, அப்போ நம்ம இந்த சின்ன கோடு போட்டு காட்டுறோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, பார்த்தே பாராதே. இப்போ ரெண்டுமே வந்து நெடில் எழுத்து தான் வந்திருக்கு. அப்போ இதை டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டுறதுக்காக ஒன்று வந்து நம்ம ஷார்ட் ஸ்ட்ரோக்காகவும் ஒன்று வந்து ஃபுல் ஸ்ட்ரோக்காகவும் போடுறோம், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பார்த்தே அப்படிங்கும்போது பார் தே, இது வந்து சின்னதாக ஒரு கோடு போட்டு இதுவும் நெடில் எழுத்து தான். இங்கே பாராதே அப்படிங்கும்போது இதுவும் வந்து நெடில் எழுத்து தான், அதை வந்து ஸ்ட்ரோக் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக எழுதிக்கிறோம். பார்வை, பறவை, பொறுமை, பொறாமை, ராமை. ஓகேங்களா? அடுத்த பாருங்க, நல்ல அப்படிங்கிற எழுத்து வந்து ஆரம்பத்தில் வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம இந்த மாதிரி டிஃபைன் பண்ணுறோம். ஓகேங்களா? நல்லது, நல்லது, நல்லவை, நல்லவை, நல்ல காலம். ஓகேங்களா? நல்லவை, நல்லவை. இந்த மாதிரி குட்டியாக ஒரு கோடு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கொல்ல அப்படிங்க வரும்போது அதுக்கு எப்படி ஸ்ட்ரோக் போடணும்னா இந்த மாதிரி கொல்ல. பாருங்க, கூடி கொல்ல, அமைத்து கொல்ல. நெக்ஸ்ட் பாருங்க, சுழி. ஆரம்பத்தில் வந்து சுழி போடுறோம். எப்போ அப்படின்னா வந்து சாஷா ஸ்வா அப்படிங்கும்போது, ஸ்வா அப்படிங்கும்போது நம்ம என்னது சுழி போடுறோம் ஆரம்பத்தில். சீக்கிரம் நம்ம எப்படி எழுதுகிறோம்? இந்த சைடு போட்டு, அப்போ வலது வாட்டமாக நம்ம எழுதுகிறோம். சுற்றம், ஸ்வீகரி. இது வந்து ரவுண்ட் ஏன் பெருசாக இருக்குன்னா இது ஸ்வா. ஸ்வா அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு சுழி வந்து பெருசாக இருக்க வேணும். குட்டியாக இருந்துச்சுன்னா அது வந்து சா ஷா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, சேவல். சேவல் சுழியோட இந்த இல்கொக்கி சேர்ந்து வந்திருக்கு. சுழி, இந்த சுழி ஆரம்ப சுழியில் இந்த சாக்கோட இந்த இல்கொக்கி சேர்ந்து வருது. சுழி. சகல திற்கும், சா போட்டு கல திற்கும், சகலத்திற்கும். பேசினார், பேசினார். பரஸ்பரம், பசுக்கள், பசுக்கள். நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்கர். இந்த ஸ்கர் அப்படின்னு வரும்போது எப்படி போகிறோன்னா இந்த ஸ்கர் பாருங்க, கிரு பா சா கர் நா. நெக்ஸ்ட்டு பா இஸ் கரனா. இப்போ இங்கே வந்து நா ஆ சவுண்டு வந்திருக்கு. அப்போ நம்ம ஆரம்பத்தில் வந்து இந்த இன்ட்டு மார்க் போட்டிருப்போம். நா ஆனா ஆரம்பத்தில் இன்ட்டு மார்க் போடும் பார்த்தோம் இல்லையா, அது அதே போல் இங்கேயும். நெக்ஸ்ட்டு பாருங்க, பேசுகிறவை, பேசுகிறவை. ஓகேங்களா?
அடுத்த பாருங்க, பயிற்சி 38 பார்க்கலாம். கரு இம்பு கரும்பு. நிர் மா நம் நிர்மாணம். வர இம்பு வரம்பு. வரு மானம் வருமானம். சிற்ற இம்பலம் இம்பா ஸ்ட்ரோக் இது. நெக்ஸ்ட்டு விரதம். ஆகாரம். விர இக்தி பிரச்சனை. சிற்றறிவு. கற்சுவர். மார்க்கம். இது நெடில் எழுத்துங்கும் போது நம்ம இந்த சிறிய கோடு போட்டு நம்ம நெடில் எழுத்துன்னு காட்டுறோம். பிரசாதம். சீடர் சீடர். சு இற்றிலும் சுற்றிலும். அஸ்தி வாரம். ரசிகர். பிரபலஸ்தர். மா சா இற்ற மாசற்ற. நல்ல பா இம்பு நல்ல பாம்பு. நல்ல அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரோக் போடுவோம். அடை களம் அடைக்கலம். பக்க பலம் பக்கபலம். செங்கோல் செங்கோல். நல்லறம் நல்லறம். நல்ல செய்தி நல்ல செய்தி. Thank you friends.